சோம்பலை முறியடிக்க எந்த முயற்சியும் உந்துதலும் இல்லாமல் கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள் பழமையான ஒரு ஜப்பானிய நுட்பம் உள்ளது. நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்று உங்களுக்கு தெரியும், ஆனால் தொடங்கவே முடியவில்லை. அந்தச் செயலில் நீங்கள் சிக்கித் தவிக்கும் உணர்வு உங்களுக்கு தெரியுமா? ஒரு நல்ல செய்தி, இது சோம்பல் அல்ல. நரம்பியல் அறிவியலில் அண்மையில் நடந்த ஆய்வுகள் நாம் சோம்பல் என்று அழைப்பது உண்மையில் ஒரு மூளை பாதுகாப்பு அமைப்பு என்பதை காட்டுகிறது. ஆனால் நவீன நரம்பியல் அறிவியலுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே ஜப்பானிய சமுராய்கள் இந்த தடையை எப்படி சமாளிப்பது என்று சரியாக தெரிந்து வைத்திருந்தார்கள் என்று நான் சொன்னால் என்ன ஆகும்? அவர்கள் இதை kyojutsu என்று அழைத்தார்கள். இது உண்மைக்கும் மாயைக்கும் இடையேயான ஒரு மன விளையாட்டை அடிப்படையாக கொண்ட ஒரு பண்டைய தத்துவம். இது மிகவும் கடினமான போர்களை கூட எளிமையான, இயற்கையான மற்றும் கிட்டத்தட்ட எந்த முயற்சியும் இல்லாத இயக்கங்களாக மாற்றியது. உந்துதலை சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் இதை எப்படி பயன்படுத்துவது என்பதை இன்று நீங்கள் tamil inspiration மூலம் கண்டறியப் போகிறீர்கள். சோம்பலை பற்றிய உண்மை. நாம் ஒரு உண்மையை ஒப்புக்கொள்வோம். உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விஷயங்களில் நீங்கள் ஒருபோதும் சோம்பலாக இருப்பதில்லை. இதை கவனித்திருக்கிறீர்களா? டிக்டோக்கில் மணி நேரம் செலவிடுவது, 7 எபிசோட்களை தொடர்ந்து பார்ப்பது, அல்லது நாற்காலியில் இருந்து எழாமல் 5 மணி நேரம் அந்த விளையாட்டை விளையாடுவது. சிரமமில்லை, எதிர்ப்பு இல்லை, பூஜ்ய முயற்சி. ஆனால் படிக்கவோ, பயிற்சி செய்யவோ, வேலை செய்யவோ, அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த திட்டத்தை தொடங்கவோ வரும்போது திடீரென்று எல்லாம் கனமாக உணர்கிறது. உடல் உறைகிறது, மனம் சாக்குப்போக்குகளை கூறுகிறது. இங்கேதான் முதல் பாரடைம் ஷிஃப்ட் வருகிறது. பிரச்சனை நீங்கள் அல்ல. பிரச்சனை ஒழுக்கம் அல்லது மன உறுதி இல்லாமை அல்ல. உண்மையில் ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தின் நரம்பியல் விஞ்ஞானிகளின் குழு நடத்திய ஓர் ஆய்வின்படி ஒத்திவைப்பு என்பது நேர நிர்வாக பிரச்சனை அல்ல, அது ஒரு உணர்ச்சி மேலாண்மை பிரச்சனை. மூளை ஒரு வேலையை சிரமம், பதட்டம் அல்லது பயத்துடன் தொடர்பு படுத்தும் போதெல்லாம் அது ஒரு பாதுகாக்கும் பொறிமுறையை செயல்படுத்துகிறது. இந்த பொறிமுறைக்கு நாம் கொடுக்கும் பெயர்தான் சோம்பல். சமுராய் குறியீடு kyojutsu. Kyojutsu என்ற கருத்து இரண்டு வார்த்தைகளின் கலவையிலிருந்து வருகிறது. கியோ கியோ தவறான, மாயை, மாறுவேடம். ஜுட்சு ஜூட்சு உண்மை, நுட்பம், நிஜம். நடைமுறையில் இதன் பொருள் பின்வருமாறு: சமுராய்கள் பாதகமாக இருந்தால் எதிரியை நேருக்கு நேர் எதிர்த்து போராடுவதில்லை. எதிரியின் சொந்த பலத்தை அவருக்கு எதிராக பயன்படுத்துவதன் மூலமும் மாயைகளை, மாறு வேடங்களை, எதிர்பாராத இயக்கங்களை உருவாக்குவதன் மூலமும் வெற்றி பெரும்பாலும் அமையும் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். இங்கேதான் அதிர்ச்சி வருகிறது. இந்த கொள்கை போருக்கு மட்டும் பொருந்தாது, இது வாழ்க்கைக்கும் பொருந்தும். ஏனென்றால் உங்கள் மிகப்பெரிய எதிரி சோம்பல் அல்ல, நீங்கள் அதை சமாளிக்கும் விதம்தான். உங்கள் சொந்த எதிர்ப்பை சக்தியுடன் எதிர்கொள்ள நீங்கள் முயற்சித்தால் நீங்கள் இழக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் அறிகுறிகளை படிக்க கற்றுக்கொண்டால், இந்த தடுப்பு எங்கிருந்து வருகிறது என்பதை புரிந்து கொண்டு அதை உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தினால், ஒரு காலத்தில் சுவர் போல் தோன்றியது ஒரு திறந்த கதவாக மாறும். ஹார்வர்ட் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளரின் கூற்றுப்படி, மனித மூளை முயற்சி செய்ய வடிவமைக்கப்படவில்லை. மாறாக எந்தச் செலவிலும் ஆற்றலைச் சேமிக்கவே வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒரு பணிக்கு தேவைக்கு அதிகமான ஆற்றல் தேவை என்று அது உணரும் போதெல்லாம் அது எதிர்ப்பை செயல்படுத்துகிறது. இது பெரும்பாலும் சோம்பலாக தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. எதிர்ப்பின் வடிவங்கள். kyojutsu அனைத்து எதிர்ப்புகளும் அனைத்து தடைகளும் மூன்று குறிப்பிட்ட மூலங்களிலிருந்து வருகின்றன என்று கற்பிக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் எந்த வேலையையும் எளிதில் திறக்கலாம். முறைக்கு எதிர்ப்பு, ரெசிஸ்டன்ஸ் டு the method. நீங்கள் ஒரு வேலையை செய்ய முயற்சிக்கும் விதம் உங்கள் சிந்தனை அல்லது வேலை செய்யும் முறைக்கு ஒத்துவராத போது இது நிகழ்கிறது. உதாரணமாக, நீங்கள் உண்மையில் காகிதத்தில் சிறப்பாக சிந்திக்கிறீர்கள், ஆனால் கணினியில் நேரடியாக எழுத முயற்சிப்பது. அல்லது உங்கள் மூளை அமைதியில் சிறப்பாக செயல்படும் போது இசையை கேட்டுக்கொண்டே படிக்க முயற்சிப்பது. நேர எதிர்ப்பு, டைம் ரெசிஸ்டன்ஸ். உங்கள் உடல் ஒத்துழைக்காத ஒரு நேரத்தில் நீங்கள் ஒரு வேலையை செய்ய முயற்சி செய்கிறீர்கள். உங்கள் ஆற்றல் உச்சம் காலையில் உள்ளது, ஆனால் இரவில் வேலை செய்ய முயற்சி செய்கிறீர்கள் அல்லது நேர்மாறாக. நோக்கத்திற்கு எதிர்ப்பு, ரெசிஸ்டன்ஸ் டு பர்பஸ். நீங்கள் எவ்வளவு முயற்சி செய்தாலும் தொடங்க முடியாத அந்த வேலை உங்களுக்கு தெரியுமா? பல நேரங்களில் அது உங்கள் பட்டியலில் இருக்க வேண்டியதில்லை. அது இனி அர்த்தமற்றதாக இருக்கலாம் அல்லது ஒருபோதும் அர்த்தமற்றதாக இருந்திருக்கலாம். இங்கே ஒரு கடினமான ஆனால் விடுதலையான உண்மை. நீங்கள் சோம்பேறி அல்ல, நீங்கள் சீரமைப்பிலிருந்து விலகி இருக்கிறீர்கள். மெல்போர்ன் பல்கலைக்கழகத்தின் ஆய்வில் தனிப்பட்ட திட்டங்களை கைவிடும் 79% மக்கள் ஒழுக்கமில்லாததால் அல்ல, மாறாக அந்த திட்டம் தங்களுக்கு உண்மையில் முக்கியமானதுடன் இணைக்கப்படவில்லை என்பதை ஏதோ ஒரு அளவில் அவர்கள் உணர்வதால்தான் கைவிடுகிறார்கள் என்பதை கண்டறிந்துள்ளது. சமுராயின் ரகசியம், திறன்மிக்க ஏற்பாடு. இங்கேதான் மிகவும் விசித்திரமான பகுதி வருகிறது. சமுராய்களுக்கு ஒத்திவைப்பதை தடுக்க முடியாத அளவுக்கு எளிமையான ஆனால் சக்தி வாய்ந்த ஒரு நுட்பம் இருந்தது. இந்த நுட்பத்தை யாராலும் எந்த வேலைக்கும் பயன்படுத்த முடியும். நீங்கள் செயல்பட நினைக்கும் முன்பே இது தொடங்குகிறது. சமுராயின் ரகசியம், திறன்மிக்க ஏற்பாடு, ஸ்ட்ராட்டஜிக் பொசிஷனிங். எந்த போருக்கும் முன் ஒரு சமுராயின் முதல் படி என்ன தெரியுமா? போர்க்களத்தை தயாரிப்பது. ஜப்பானிய வரலாற்றில் மிகப்பெரிய வாள்வீரரான மியாமோட்டோ முசாஷி வாழ்க்கையின் எந்த பகுதிக்கும் பொருந்தும் ஒரு சொற்றொடரை கூறினார். நிலத்தை தயார் செய்பவர்களுக்கே வெற்றி சொந்தம். ஒழுக்கம், உற்பத்தி திறன் அல்லது உந்துதல் பற்றி யாரும் உங்களுக்கு சொல்லாத உண்மை இங்கே. நீங்கள் பலவீனமாக இருப்பதால் தோல்வியடையவில்லை. உங்கள் போர்க்களம் உங்களுக்கு எதிராக அமைக்கப்பட்டுள்ளதால் தோல்வியடைகிறீர்கள். உதாரணமாக, நீங்கள் கவனம் செலுத்தி ஒரு இசையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அந்த இசைக்கு நடுவே உங்கள் சுற்றுப்புறத்தில் இருந்து வேறு ஏதேனும் சத்தம், ஏகா கார்கள் செல்வது, அருகில் பேசுவது கேட்கிறது.
நரம்பியல் ஆய்வுகள் ஒழுங்கற்ற சூழல்கள் மன அழுத்த ஹார்மோனான கார்டிசோல் அளவை 32% வரை அதிகரிக்கும் என்பதையும், நமது கவனம் செலுத்தும் மற்றும் முடிவெடுக்கும் திறனை கடுமையாக குறைக்கும் என்பதையும் காட்டுகின்றன. இப்போது என்ன நடக்கிறது? உங்கள் மனம் அந்த இசையை ரசிப்பதை விட சுற்றுப்புறத்திலிருந்து வரும் சத்தங்களை எதிர்க்கவே ரெசிஸ்டிங் டிஸ்ட்ராக்ஷன்ஸ் அதிக ஆற்றலை செலவிடுகிறது. அதாவது உங்கள் மூளையின் பெரும்பகுதி ஆற்றல் உண்மையான வேலையை செய்யாமல் இந்த சத்தங்களை தவிர்ப்பதிலேயே வீணாகிறது. இதன் விளைவாக உங்கள் மூளைக்கு சக்தி இல்லாததால் அது சோம்பல் என்ற பாதுகாப்பு பொறிமுறையை செயல்படுத்துகிறது. உற்பத்தி திறன் என்பது முயற்சியை பற்றியது அல்ல, அது சீரமைப்பை பற்றியது. இன்று நீங்கள் இங்கே கற்றுக்கொண்டது மற்றொரு உற்பத்தி திறன் நுட்பம் மட்டுமல்ல, உங்களை நீங்களே பார்க்கும் ஒரு புதிய வழி. நீங்கள் உடைந்தவர் அல்ல, நீங்கள் ஒருபோதும் சோம்பேறி அல்ல. நீங்கள் சோம்பல் என்று அழைத்தது எப்போதும் சீரமைப்பின்மைக்கான ஒரு அறிகுறி மட்டுமே. மாற்றம் ஒரு பெரிய பாய்ச்சலுடன் ஒருபோதும் தொடங்காது. இது ஒரு நுண்படி, ஒரு இடைவெளி, ஒரு கேள்வி, சுற்றுச்சூழலுக்கு ஒரு சரிசெய்தல் ஆகியவற்றுடன் தொடங்குகிறது. இந்த சிறிய சைகைகளை நீங்கள் நாள்தோறும் திரும்பத் திரும்பச் செய்யும்போது நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கை ரிதத்தை உருவாக்குகிறீர்கள். நீங்கள் கடமையின் காரணமாக செயல்படாமல் தெளிவின் காரணமாக செயல்படும் ஒரு ரிதம். இப்போது நான் உங்களிடம் கேட்கிறேன், நீங்கள் எடுக்கப் போகும் முதல் நுண்படி என்ன? நீங்கள் எங்கள் வீடியோவை விரும்பினால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து ஆதரவு அளியுங்கள். நன்றி.